பரசு என்றாலே கோடாலி என்று அர்த்தம். சிவபெருமானை நோக்கி தவம் பெற்று அந்த பரசுவை பெற்றதுனாலே பரசுராமர் என்று அழைக்கப்படுகிறார். இவர் குறித்து பாரதத்திலும் வருகிறது, ராமாயணத்திலும் வருகிறது. ஆறாவது அவதாரமாக விஷ்ணுவனுடைய அவதாரமாக போற்றப்படும் இந்த கதாபாத்திரம் மகாபாரதத்திலே மிக முக்கியமானது. பீஷ்மருக்கும் துரோணருக்கும் கர்ணனுக்கும் இவரே குரு. அந்த கர்ணன் எப்படி இவரிடம் வித்தை கற்றுக்கொண்ட போது ஒரு சாபம் இட்டார். நீ இதை வந்து பிரயோகிக்கிற போது இந்த வித்தை மறந்து போவாய் என்றார். இப்போ நம்ம தான் அடிக்கடி பார்த்துருக்கோம், துர்வாச முனிவர் உட்பட யாராக இருந்தாலும் இந்த முனிவர்கள் கடும் கோபம் கொள்ளக்கூடியவர்கள், யாரையும் எளிதிலே சபிக்கக்கூடியவர்கள், சபித்து விட்டு அதற்கு விமோச்சனங்களையும் வழங்கக்கூடியவர்கள்.